Hello friends, welcome to my channel Spice of Life. இன்னைக்கு நம்ம கிருஷ்ணர் கதையில் அத்தியாயம் அறுபத்தஞ்சு தான் பார்க்க போகிறோம். வாங்க கதையை கேட்கலாம். அத்தியாயம் அறுபத்தஞ்சு, பலராமரின் விருந்தாவன விஜயம். ப- பகவான் பலராமருக்கு தன் தாய் தந்தையரான யசோதாவையும் நந்த மகாராஜாவையும் காணும் ஆவல் ஏற்பட்டது. எனவே மிகுந்த உற்சாகத்துடன் ஒரு ரதத்தில் அமர்ந்து விருந்தாவனம் நோக்கி புறப்பட்டார். விருந்தாவனவாசிகளும் கிருஷ்ணரையும் பலராமரையும் காண்பதற்கு வெகு நாட்களாக மிகவும் ஆவல் கொண்டிருந்தார்கள். பலராமர் விருந்தாவனத்துக்கு மீண்டும் வந்தபோது அவரின் பால்ய நண்பர்களும் கோபியரும் பெரியவர்களாக வளர்ந்திருந்தார்கள். அவர் வந்ததும் அவர்கள் அவரை அன்புடன் தழுவிக்கொண்டார்கள். பலராமரும் அவர்களை தழுவிக்கொண்டார். பின்னர் பலராமர் அன்னை யசோதா மற்றும் நந்த மகாராஜாவிடம் வந்து அவர்களுக்கு தம் பணிவான வணக்கங்களை தெரிவித்தார். அவர்கள் அவரை வாழ்த்தினார்கள். கிருஷ்ணரும் பலராமரும் பிரபஞ்சத்தை பரிபாலிப்பவர்கள் என்பது இதற்கு காரணம். ஆனால் பரிபாலிப்பவர்களாயிருந்தும் அவர்கள் விருந்தாவனத்தை விட்டகன்று யசோதையையும் நந்த மகாராஜையும் வருந்த செய்தார்கள். இந்த எண்ணங்களுடன் அவர்கள் பலராமரை தழுவி மடிமேல் இருத்தி கொண்டு கண்ணீர் விட்டு தம் கண்ணீரால் அவரை நனைத்தார்கள். பின்னர் பலராமர் முதியோர்களான ஆயர்களை வணங்கியதுடன் இளையவர்களின் வணக்கங்களையும் ஏற்றுக்கொண்டார். இவ்வாறாக ஒவ்வொருவருடனும் அவரின் வயது மற்றும் உறவு முறைகளை அனுசரித்து பலராமர் நட்புறவுகளை பரிமாறிக்கொண்டார். தம் வயதினருடன் அவர் கைகுலுக்கி தழுவி பலமாக சிரித்து மகிழ்ந்தார். ஆயர்களும் சிறுவர்களும் கோபியரும் நந்த மகாராஜாவும் அன்னை யசோதையும் அளித்த வரவேற்பில் திருப்தியடைந்த பலராமர் ஆசனத்தில் உட்கார்ந்தார். எல்லோரும் அவரை சூழ்ந்து கொண்டார்கள். பலராமர் அவர்களிடம் அவர்களின் நலனை விசாரித்தார். பின்னர் அவரை வெகு காலமாக சந்தித்திராத அவர்கள் அவரிடம் பல கேள்விகளை கேட்க ஆரம்பித்தார்கள். பகவானாகிய கிருஷ்ணரின் கமலக்கண்களின் அழகில் தம் உள்ளத்தை பறிகொடுத்த விருந்தாவனவாசிகள் அவருக்காக எல்லாவற்றையும் தியாகம் செய்திருந்தார்கள். கிருஷ்ணரிடம் அன்பு செலுத்துவதில் அவர்கள் பிரியம் கொண்டிருந்ததால் ஸ்வர்க்க வாழ்வையோ பிரம்மஜோதியில் கலந்த பரம சத்தியத்துடன் ஒன்றுவதையோ பற்றி அவர்கள் என்றும் நினைத்ததில்லை. செல்வ சிறப்புகளுடன் வாழ வேண்டும் என்றும் அவர்கள் ஆசைப்படவில்லை. கிராமத்தில் ஆயர்களாக எளிய வாழ்க்கை நடத்துவதில் திருப்தி கண்டார்கள். எப்போதும் கிருஷ்ணரை பற்றி எண்ணிருந்த தம் சொந்த நலன்களை அக்கறை இல்லாமல் வாழ்ந்தார்கள். கிருஷ்ணரிடம் அவர்கள் மிகுந்த அன்பு கொண்டிருந்ததால் அவரை பற்றி விசாரித்த போது அவர்களின் குரல்கள் தளர்ந்தன. முதலில் நந்த மகாராஜாவும் அன்னை யசோதையும் கேட்டார்கள், அன்புள்ள பலராமர், குடும்பத்தில் நம் வசுதேவர் மற்ற நண்பர்கள் எல்லோரும் நலமா? இப்போது நீயும் கிருஷ்ணரும் பெரியவர்களாகி விட்டீர்கள். உங்களுக்கு மணமாகி குழந்தைகளும் இருக்கின்றார்கள். குடும்ப வாழ்வில் மகிழ்ந்திருக்கும் நீங்கள் உங்கள் அப்பாவி தந்தையும் தாயுமான நந்தனையும் யசோதையும் எப்போதாவது நினைக்கிறீர்களா? கொடிய பாவியான கம்சனை நீங்கள் கொன்று அவனால் துன்புறுத்தப்பட்ட வசுதேவரையும் மற்ற நண்பர்களையும் விடுவித்தீர்கள் என்பது மிக நல்ல செய்தி. நீயும் கிருஷ்ணரும் ஜராசந்தனையும் காலயவனனையும் தோற்கடித்ததும் நல்ல செய்தியே. காலயவனன் இறந்தும் போனான். இப்போது நீங்கள் துவாரகையில் கோட்டை அமைத்து வாழ்வதாக அறிகிறோம். மிக்க மகிழ்ச்சி. கோபியர்கள் வந்தபோது பலராமர் அவர்களை அன்புடன் நோக்கினார். கிருஷ்ணரும் பலராமரும் இல்லாமல் ஏக்கமடைந்திருந்த கோபியர் இப்போது பலராமரை கண்டதும் மகிழ்ச்சியில் பூரிப்படைந்தவர்களாய் இரு சகோதரர்களின் நலன்களை பற்றி விசாரிக்கலானார்கள். குறிப்பாக அவர்கள் பலராமரிடம் துவாரகாபுரியில் நாகரிகமிக்க பெண்களிடையே வாழும் கிருஷ்ண மகிழ்ச்சியாயிருக்கிறாரா என்று கேட்டனர். சில வேளைகளிலாவது அவர் தன் தந்தை நந்தனையும் தாய் யசோதையும் பிருந்தாவனத்தில் நெருங்கி பழகிய நண்பர்களையும் நினைத்துக் கொள்கிறாரா? அன்னை யசோதையை காண இங்கு வரும் எண்ணம் அவருக்கு உண்டா? அவரை பிரிந்து பரிதவிக்கும் கோபியர்களாகிய எங்களை அவர் நினைப்பதுண்டா? துவாரகையின் நாகரிகமிக்க பெண்களிடையே வாழும் கிருஷ்ணர் எங்களை மறந்திருக்கலாம். ஆனால் நாங்கள் இன்னும் மலர்களை சேகரித்து மாலைகள் புனைந்து அவரை நினைத்திருக்கிறோம். அவர் இங்கு வந்து நாங்கள் கட்டி வைத்திருக்கும் மாலைகளை ஏற்றுக்கொள்வாரே ஆனால் நாங்கள் அவருக்காக எல்லாவற்றையும் தியாகம் செய்வோம் என்பதை அன்புள்ள பலராமரே, தசார்ஹனின் வழி வந்தவரே, நீர் அறிவீர். பெரும் துன்பம் நேர்ந்தாலும் ஒருவர் குடும்பத்தினரிடமிருந்து பிரிவதில்லை என்பதை நீர் அறிவீர். ஆனால் நாங்களோ எங்கள் தந்தையர், தாய்மார், தங்கையர், உறவினர்கள் எல்லோரையும் கிருஷ்ணருக்காக துறந்தோம். திடீரென்று ஒரு நாள் கிருஷ்ணர் எங்களை துறந்து சென்று விட்டார். எங்களுடன் அவர் கொண்டிருந்த நெருங்கிய உறவை முடித்துவிட்டு அயல் நாடு சென்று விட்டார். ஆனால் தந்திரக்காரனான அவர் எங்களிடம் வஞ்சகமாக பேசினார். என் அருமை கோபியர்களே, நீங்கள் கவலைப்பட வேண்டாம். நீங்கள் எனக்கு செய்துள்ள சேவையை திருப்பி செலுத்துவது என்றால் இயலாத காரியம் என்றெல்லாம் இனிமையாக பேசினார். நாங்கள் பெண்கள் தானே, அவரை நம்பினோம். அவருடைய இனிய சொற்கள் எல்லாம் வெறும் ஏமாற்று என்பது இப்போது புரிகிறது. கிருஷ்ணர் விருந்தாவனத்தை விட்டு சென்றது பற்றி தம் வருத்தத்தை தெரிவித்த மற்றொரு கோபி கூறினாள், அன்புள்ள பலராமரே, நாங்கள் கிராமத்து பெண்கள் ஆதலால் கிருஷ்ணர் எங்களை அப்படியே ஏமாற்ற முடிந்தது. ஆனால் துவாரகையின் பெண்கள் எங்களைப் போல் முட்டாள்களாய் இருக்க மாட்டார்கள். அவர்கள் சாமர்த்தியம் உள்ளவர்கள், புத்திசாலிகள். எனவே கிருஷ்ணரின் சொற்களை நம்பி அவர்கள் ஏமாறுவார்கள் என்று நான் நினைக்கவில்லை. பின்னர் மற்றொரு கோபி பேசினாள், அன்பார்ந்த நண்பரே, கிருஷ்ணர் சொற்களை பிரயோகிப்பதில் வல்லவர். அந்த கலையில் அவரை மிஞ்ச எவராலும் முடியாது. அவர் வசீகரமான இனிய சொற்களை பேசுவதை கேட்டதும் எந்த பெண்ணும் அவரை எளிதில் நம்பி மோசம் போவாள். மனோகரமான புன்னகையை உதிர்க்கும் கலையை அவர் கற்றிருக்கிறார். அவரின் புன்னகை பெண்களை பைத்தியமாக்க கூடியது. அதை காணும் எந்த பெண்ணும் சற்றும் தயங்காமல் தன்னை அவரிடம் ஒப்படைத்து விடுவார். இதை கேட்ட மற்றொரு கோபி கூறினாள், நண்பர்களே, கிருஷ்ணரை பற்றி பேசுவதில் என்ன பயன்? பொழுதுபோக்குக்காக பேசுவதனால் வேறு ஏதாவது பேசலாம். அக்கொடிய கிருஷ்ணர் நாம் இல்லாமல் பொழுதை கழிக்க முடியுமானால் கிருஷ்ணர் இல்லாமல் நமக்கு பொழுது போகாதா என்ன? நாம் இல்லாமலே கிருஷ்ணர் மகிழ்ச்சியாய் பொழுது போக்குகிறார். ஆனால் வித்தியாசம் என்னவென்றால் அவர் இல்லாமல் நாம் மகிழ்ச்சியாய் நாட்களை கழிக்க முடியாது. கோபியர்கள் இவ்வாறு உரையாடி கொண்டிருந்த போது கிருஷ்ணரிடம் அவர்கள் கொண்டிருந்த உணர்ச்சிகள் மேலும் அதிகரித்தன. கிருஷ்ணரின் புன்னகையையும் அவரின் காதல் மொழிகளையும் அழகிய அங்க அமைப்புகளையும் அவருக்கே உரித்தான அம்சங்களையும் அவரின் தழுவல்களையும் மீண்டும் நேரில் அனுபவிப்பது போல் உணர்ந்தார்கள். அவர்களுக்கு ஏற்பட்ட ஆனந்த அனுபவத்தில் கிருஷ்ணர் தம் முன் வந்து நடனம் செய்வது போல் தோன்றியது. கிருஷ்ணரின் இனிய நினைவுகளின் நினைவால் ஏற்பட்ட கண்ணீரை அடக்க முடியாதவர்களால் எதையும் பொருட்படுத்தாமல் அழத் துவங்கினார்கள். கோபியர்களின் உள்ள கிளர்ச்சியை புரிந்து கொண்ட பலராமர் அவர்களை சமாதானம் செய்ய முயன்றார். எதையும் எடுத்து சொல்வதில் திறமை மிக்கவரான பலராமர் கோபியர்களை மரியாதையுடன் அணுகி கிருஷ்ணரை பற்றிய கதைகளை பக்குவமாக கூறியதில் அவர்கள் சமாதானம் அடைந்தனர். சைத்ரா, வைசாகா ஆகிய இரண்டு மாதங்கள் அங்கு தங்கினார். ஒவ்வொரு இரவையும் விருந்தாவன காட்டில் அவர்களுடன் கழித்தார். இவ்வாறு பலராமரும் கோபியர்களுடன் ராச நடனம் ஆடி கழித்தார். அப்போது வசந்த காலமாக இருந்ததால் யமுனை நதிக்கரை கௌமுதி மலர்களை போன்ற பல மலர்களின் நறுமணத்தை தாங்கி வந்த மெல்லிய காற்று வீசியது. எங்கும் நிலவொளி பரவியதால் யமுனை நதிக்கரை பிரகாசமடைந்து மனோகரமாய் விளங்கியது. அங்கு பலராமர் கோபியருடன் கழித்தார். வருணதேவன் அப்போது தன் மகளான வருணியை மரங்களில் இருந்து கசியும் தேனின் வடிவில் விருந்தாவன காட்டுக்கு அனுப்பி வைத்தான். இந்த தேனினால் காடு முழுவதிலும் ஒரு வகையான நறுமணம் வீசியது. கசிந்த தேனாகிய வருணியின் நறுமணம் பலராமரை கவர்ந்தது. வருணியின் ருசி பலராமருக்கும் கோபியருக்கும் மிகவும் பிடித்திருந்ததால் அவர்கள் எல்லோருமாக கூடி அதை அருந்தினார்கள். இந்த இயற்கை பானத்தை அருந்திய போது கோபியர் எல்லோரும் பலராமரின் புகழை பாடினார்கள். வருணியை அருந்தியதால் மதுமயக்கம் கொண்டது போல் தோன்றி பலராமரின் கண்கள் இன்பகரமாக சுழன்றன. அவர் மகிழ்ச்சியாக காணப்பட்டார். காட்டு மலர்களாலான நீண்ட மாலைகளை அணிந்து அவர் அழகுற விளங்கினார். இவ்வாறு அவர்கள் பரமானந்தத்தை அனுபவித்திருந்தார்கள். எங்கும் ஆனந்தமான சூழல் நிலவியது. பலராமர் அழகாக புன்னகை செய்தார். அவரின் முகத்தை அலங்கரித்த வியர்வை துளிகள் இதமான காலைப்பனியின் துளிகளைப் போல் தோன்றின. பலராமர் இவ்வாறு மகிழ்ந்திருக்கையில் கோபியருடன் யமுனை நதியில் நீராட விரும்பிய யமுனையை அருகில் வரப்பணித்தார். ஆனால் அவர் மதுமயக்கத்தில் இருப்பதாக கருதி யமுனை அவரின் விருப்பத்துக்கு இணங்கவில்லை. தன் கட்டளையை யமுனை நிராகரித்ததால் கோபம் கொண்ட பலராமர் நதிக்கரையை தன் ஹலாயுதத்தால் கலப்பை கீறிட விரும்பினார். பலராமரிடம் இரண்டு ஆயுதங்கள் உள்ளன. ஒன்று கலப்பை, மற்றொன்று கதாயுதம். சமயம் போல் அவர் அவற்றை பயன்படுத்துவார். இம்முறை அவர் யமுனையை பலவந்தமாக கொண்டு வர விரும்பியதால் அவர் ஹலாயுதம் எனும் கலப்பையை கையாண்டார். தன் கட்டளைக்கு கீழ்ப்படியாத யமுனையை அவர் துண்டிக்க விரும்பினார். யமுனையை அழைத்து அவர் கூறினார், அகம்பாவம் கொண்ட நதியே, எனது கட்டளைக்கு நீ கீழ்ப்படியவில்லை. இப்போது உனக்கு நான் பாடம் கற்பிக்கிறேன். நீயாக என்னிடம் வர மறுத்தாய். இப்போது என் கலப்பையை பிரயோகித்து உன்னை நான் என்னிடம் வரவழைக்கிறேன். உன்னை பல நூறு கிளைகளாக சிதறச் செய்கிறேன். இதை கேட்ட யமுனை மிகவும் பயமடைந்து பலராமரின் சக்திக்கு அஞ்சி உடனே நேரில் வந்து பலராமரின் பாத கமலங்களில் விழுந்து வணங்கி பின்வருமாறு பிரார்த்திக்கலானார். அன்புள்ள பலராமரே, நீர் மிகவும் சக்தி வாய்ந்தவர், எல்லோரிடமும் அன்பாயிருப்பவர். துரதிருஷ்டவசமாக நான் உமது மகிமைகளையும் உன்னதத்தையும் மறந்தேன். இப்போது எனக்கு புத்தி வந்தது. நீ நீ சேஷராக வியாபித்து எல்லா கிரகங்களையும் உமது தலைகளில் சுமந்து நிற்கிறீர் என்பது இப்போது என் நினைவுக்கு வருகிறது. நீர் பிரபஞ்சம் முழுவதையும் தாங்கி நிற்கிறீர். புருஷோத்தமனாகிய முழுமுத கடவுளே, நீர் ஆறு சிறப்புகளும் நிறைந்தவர். உமது நிறைந்த சக்தியை மறந்ததால் உமது கட்டளையை மீறும் தவற்றை செய்து இப்போது அவதிக்குள்ளாய் இருக்கிறேன். ஆனால் பகவானே, நான் உம்மிடம் சரணடைந்துள்ள ஆத்மா. உமது பக்தர்களிடம் நீர் அன்பு கொண்டுள்ளவர். எனவே எனது அகந்தையையும் தவற்றையும் உமது காரணம் கடந்த கருணையால் மன்னித்து என்னை விடுவிப்பீராக. யமுனை பணிவாக பேசியதால் மன்னிக்கப்பட்டாள். அவள் அருகே வந்ததும் ஆண் யானை பெண் யானைகளுடன் நீராடி கழிப்பது போல் பலராமர் கோபியுடன் யமுனையில் நீராடி மகிழ்ந்தார். இவ்வாறு நீண்ட நேரம் முழு திருப்தி அடையும் வரை நீராடிவிட்டு பலராமர் நதியிலிருந்து வெளியேறி ஒரு லட்சுமி அளித்த நீல நிற ஆடையையும் தங்க ஆபரணங்களையும் அணிந்து அழகுற விளங்கினார். பலராமனின் உடல் நிறம் வெள்ளை ஆகையால் அழகாக ஆடை ஆபரணங்கள் அணிந்திருந்த ஐராவதத்தை போல் காட்சியளித்தார். பலராமரின் ஹலாயுதத்தால் ஏற்கலப்பையால் கீறப்பட்டதால் ஏற்பட்ட சிறு கிளை நதிகள் யமுனையில் இன்றும் உள்ளன. கிளை நதிகள் எல்லாம் பலராமரின் சக்தியை பிரகடனம் செய்கின்றன. இரண்டு மாத காலத்தில் ஒவ்வொரு இரவிலும் பலராமர் கோபியருடன் பரமான லீலைகளில் ஈடுபட்டு இருந்தார். காலம் மிக விரைவாக கழிந்ததால் அத்தனை இரவுகளும் ஒரே ஒரு இரவாக தோன்றியது. பலராமர் உடன் இருந்ததால் கோபியரும் மற்ற விருந்தாவன வாசிகளும் முன்பு பலராமர் கிருஷ்ணன் ஆகிய இரு சகோதரர்களும் தம்முடன் இருந்த காலத்தில் இருந்தது போலவே மகிழ்ச்சியாயிருந்தார்கள். பக்தி வேதாந்தர் எழுதிய கிருஷ்ணர் எனும் நூலின் அறுபத்தைந்தாம் அத்தியாயமான பலராமரின் விருந்தாவன விஜயம் இவ்வாறு நிறைவு பெறுகிறது.